Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சபரிமலை செல்ல இருமுடி கட்டிக்கொண்டு டீ சாப்பிட இருசக்கர வாகனத்தில் சென்றபோது டிராக்டர் மீது மோதியதில் வாலிபர் படுகாயம். சிசிடிவி கேமரா மற்றும் வேகத்தடை அமைக்க கோரிக்கை. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் போஸ்கோ நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தணிகை மலை மகன் விஷால். இவர் ஐயப்பனுக்கு மாலை போட்ட நிலையில் இன்று திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் உள்ள விநாயகர் கோவிலில் இருமுடி கட்டிக்கொண்டு சபரிமலை செல்ல இருந்த நிலையில் விஷாலும் அவருடைய நண்பருமான ஷேபாக் ஆகிய இருவரும் தங்களுடைய இருசக்கர வாகனத்தில் அருகே உள்ள டீ கடைக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு செல்லும் பொழுது கசிநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த பெருமாள் என்பவர் தன்னுடைய டிராக்டர் வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர்கள் நிலை தடுமாறி டிராக்டர் மீது மோதியதில் கீழே விழுந்து கைகளில் பலத்த காயம் ஏற்பட்டது. மேலும் பின்னால் அமர்ந்திருந்த ஷேவாக் என்பவருக்கு சிறிது காயம் ஏற்பட்டது. மேலும் பலத்த காயமடைந்த விஷாலை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வந்தனர். இவரை பரிசோதனை மேற்கொண்ட மருத்துவர்கள் மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து திருப்பத்தூர் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நுழைவு வாயிலில் சிசிடிவி கேமரா மற்றும் வேகத்தடை மேடு அமைக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
டீ குடிக்கிறதுக்கு வந்தாங்கண்ணா. நாங்கள் டீ குடிக்கிறதுக்கு வரும்போது நாங்கள் பொறுமையாக தான் வந்திருந்தோங்க, ஓட்டின்னு வந்திருந்தோங்க. அதுக்கப்புறம் அந்த நல்லா நிற்க வச்சுருந்தாங்க வண்டி அப்படின்ட்டு நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஓரமாக நின்றுட்டுங்க. நின்றுட்டு அப்புறம் ஒரு ஸ்கூட்டி வந்து முன்னாடி வந்து இப்படி நின்றுச்சு. இப்படி வந்து நின்ற இந்த பக்கம் ஒரு வண்டி வந்துச்சு. டிராக்டர் சென்டரில் எடுத்துன்னு பின்னாடி வந்திருந்தாங்க. இப்படி வந்தோடனே அவன் அந்த இந்த வண்டிக்காரன் குறுக்க வந்தான் அப்படின்ட்டு இந்த பக்கம் இப்படி வந்துட்டாங்க. இந்த பக்கம் வந்தோடனே அப்படியே ஏற்றிட்டாங்க, வண்டி மேலே அப்படியே ஏற்றிட்டாங்க. ஏற்றினோடனே அவன் அவனும் கீழே விழுந்துட்டான், நானும் கீழே விழுந்துட்டேன். இந்த பக்கம் அவன், இந்த பக்கம் இந்த டயரு கீழே அவங்கிறான், இந்த பக்கம் டயரு கீழே ஒரு நூல் அளவு தானா ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட்டு. நாங்கள் ஏற்றிட்டு அப்போ கூட நிற்கல, அது பாட்டு போயினே இருக்குது. ஒரு நூலில் வந்து நின்றுச்சு.
வண்டி ஓட்டுனது யார்?
ஃப்ரெண்டு நான்.